Hi friends, welcome to my channel. சாதத்து கூட தொட்டுக்கிற மாதிரி முட்டை தொக்கு ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். மிக்ஸி ஜாரில் அரை கப் நல்லா சின்ன வெங்காயம், 8 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வத்தல் தூள், ஒரு சின்ன துண்டு புளி, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அதில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த முட்டையை ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசாலா வதங்கின பிறகு இந்த மசாலா அரைச்ச தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் நல்லா இது வேகட்டும். 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முட்டையை அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியான முட்டை தொக்கு ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி ஒரு தடவை மசாலா அரைச்சி முட்டை தொக்கு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். சூடான சாதத்துக்கு கூட இந்த முட்டை தொக்கை மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.